கிறிஸ்தவத்தில் இல்லாத, கிறிஸ்தவர்களிடையே இல்லாத ஒரு விஷயம் இஸ்லாமியர்களிடையே பார்த்த ஒரு மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, பாஸ்டர் என் வீட்டுக்குள்ள வரமாட்டார், என் வீட்டு வாசலுக்கு வந்தாலும் நான் குடிக்கிற தண்ணியை குடிக்க மாட்டார், நான் போடுற சேர்ல கூட உட்கார மாட்டார். அவ்வளவு தூரத்துக்கு கடுத்த தீண்டாமையை என் கண் முன்னே நான் பார்த்தேன் அப்படின்னு அந்த தம்பி சொல்றாரு. ஆனா இஸ்லாமியருடைய வீட்டுக்கு போனா நடு வீட்டுல வச்சு எனக்கு பிரியாணி எனக்கு பரிமாறினார்கள். என்ன நடு வீட்டுல உட்கார வச்சு, அவங்க எந்த டைனிங் டேபிள்ல உட்காருவாங்களோ அதே குஷன் டைனிங் டேபிள்ல என்ன உட்கார வச்சு எனக்கு சாப்பாடு போட்டு என்ன வேடிக்கை பார்த்தாங்க. என்ன தன்னுடைய சொந்த ரத்தமா பார்த்தாங்க சார். ஒரு தடவை நான் மதுரையில பஸ்ல போயிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய இடது பக்கம், அப்ப ஒரு நாள் இப்படி அந்த பக்கத்துல உட்கார்ந்துருக்க தம்பிகிட்ட, தம்பி உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நான் கேட்டேன். உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்ட உடனே, ஐயா நான் வந்து என்னுடைய பழைய பேர் டேனியலுங்க, புதிய பேர் ரமனுல்லாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு ஆச்சரியம், ரமனுல்லாங்கிற பேர்ல இருந்து டேனியலுக்கு வந்தா ஒரு சுவிசேஷ ஊழியக்காரனாகி எனக்கு தேன் போல இனிக்கும் அல்லவா, ஒரு இஸ்லாமியர் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாருன்னு சொல்லலாம் இல்லையா அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி சொல்றாரு. நான் அவர்கிட்ட கேட்கிறேன், நீங்க பிறந்ததே கிறிஸ்டின் ஃபேமிலிங்களா? இல்லைங்க ஐயா, நான் பிறந்தது இந்து, நான் சாதியினால பாதிக்கப்பட்டவன், இந்த பாதிப்பிலிருந்து ஒரு விடுதலை எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நான் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது எங்க ஊருக்கு கிறிஸ்டியன்ஸ் வந்து கிறிஸ்தவ பாடல்களை பாடினார்கள். என் மனதை பறிகொடுத்தேன். அன்றைக்கே நான் கிறிஸ்துவிடம் என்னை ஒப்புக் கொடுத்தேன். சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சேன், பேப்டிசம் எடுத்தேன், பாஸ்டர் சொன்னபடியெல்லாம் நான் செஞ்சேன். ஒரு நாள் வந்தது, பாஸ்டர் எங்க வீட்டுக்கு, எங்க ஊருக்கு வீடு சந்திக்கிறதுக்காக வரதாக இருந்துச்சு. எங்க அந்த ஊர் எல்லை வரைக்கும், அதாவது இவங்க வந்து காலனியில இருக்கிறாங்களாமா, அந்த அந்த பக்கம் போனா ஊர் இருக்குது, ஊர் அதாவது உயர் சாதியினர் இருக்கக்கூடிய ஊர் என்று சொல்லக்கூடிய இடமா. இந்த உயர் சாதியினர் என்று அழைக்கப்படுகிறவருடைய வீட்டுக்கு பாஸ்டர் உள்ள போய் டீ குடிச்சுக்கிட்டு வெளியே வருவாருங்க. நான் என் கண்ணால பார்த்திருக்கிறேன். எப்படின்னா, என் வீட்டுக்கு வரும்போது பாஸ்டர் உள்ள வாங்கன்னு கூப்பிட்டா என் பாஸ்டர் உள்ள வரல. தண்ணி கொடுத்தா அவர் குடிக்கவே இல்லை, எனக்கு தண்ணி வேணாங்கன்னு சொல்லிட்டாரு. பாஸ்டர் உட்காருங்கன்னு சேர் போட்டா வெளியில சேர்ல கூட உட்காரல, அப்படியே வெளியே நின்று பிரேயர் பண்ணிட்டு போயிட்டாருங்க. நான் ஏற்கனவே நொந்து போனேன். எனக்கு இந்த மனுஷன் இப்படி இருக்காரே, இவரு எல்லாம் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறும்னு சொல்லிட்டு தானே நான் போய் சேர்ந்தேன் அப்படின்னு இவர் பின்னாடியே போனேன். இவருக்கே தெரியாம நான் பின்னாடியே போய் பார்க்கும்போது அந்த ஊர்ல உள்ள மக்களுக்கு வீட்டுக்கு சந்தோஷமா இவர் உள்ள போய் அவர் சாப்பிட்டுட்டு வெளியே போறாருங்க. அப்படியே நான் ரொம்ப துக்கமா இருந்தது. இருக்கும்போது அப்பவும் நான் சர்ச்சுக்கு போனேன். அடுத்த வாரம் நான் சர்ச்சுக்கு போனேன். ஆனா ஒரு கனத்த இதயத்தோடு தான் நான் சர்ச்சுக்கு போறேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய என் கூட படிச்ச ஒரு இஸ்லாமிய நண்பர் என்கிட்ட வந்து இந்த உண்மையான கடவுள் அப்படின்னு அல்லாவை பற்றி பேசினாரு. அதாவது இந்த கடவுள் உண்மையா நிஜமான கடவுள் வந்து இப்ப எல்லாம் யாரையும் டிஸ்கிரிமினேட் பண்ண மாட்டாரு, அல்லாஹ் கிட்ட வா, அல்லாஹ் யாரையும் புறக்கணிக்க மாட்டான். அவங்க காரியங்கள் எல்லாத்தையுமே அவருடைய ஆன்மீகத்தை எடுத்து பேச ஆரம்பிக்கும். இஸ்லாமியருடைய ஆன்மீகத்தை இந்த தம்பி கிட்ட பேச ஆரம்பிச்ச உடனே இந்த தம்பிக்கு ஒரு புத்துயிர் வந்தது போல தோன்றியது. நேரா அவங்களுடைய அந்த இஸ்லாமிய போதகருடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க இந்த தம்பி. அங்க உட்கார வச்சுக்கிட்டு அவர் அழகா எல்லாத்தையும் சொல்லி முடிச்சு அந்த தம்பியை சுன்னத்து பண்ணி முஸ்லீமா மாத்தி அவருக்கு ரமனுல்லான்னு பேர் சூட்டி. அதுல பெரிய ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா, கிறிஸ்தவத்தில் இல்லாத, கிறிஸ்தவர்களிடையே இல்லாத ஒரு விஷயம் இஸ்லாமியர்களிடையே பார்த்த ஒரு மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, பாஸ்டர் என் வீட்டுக்குள்ள வரமாட்டார், என் வீட்டு வாசலுக்கு வந்தாலும் நான் குடிக்கிற தண்ணியை குடிக்க மாட்டார், நான் போடுற சேர்ல கூட உட்கார மாட்டார். அவ்வளவு தூரத்துக்கு கடுத்த தீண்டாமையை என் கண் முன்னே நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இஸ்லாமியருடைய வீட்டுக்கு போனா நடு வீட்டுல வச்சு எனக்கு பிரியாணி எனக்கு பரிமாறினார்கள். என்ன நடு வீட்டுல உட்கார வச்சு அவங்க எந்த டைனிங் டேபிள்ல உட்காருவாங்களோ அதே குஷன் டைனிங் டேபிள்ல என்ன உட்கார வச்சு எனக்கு சாப்பாடு போட்டு என்ன வேடிக்கை பார்த்தாங்க. என்ன தன்னுடைய சொந்த ரத்தமா பார்த்தாங்க சார். இப்படி வந்ததுக்கு பிறகு நான் திரும்ப கிறிஸ்டியனு, அவர் என்னை கைவிட மாட்டாரு, கைவிட மாட்டாரு, கால் விட மாட்டாருன்னு சொல்லல அர்த்தமே கிடையாது. நான் கண்டுபிடிச்சேன் சார். நான் இஸ்லாமியரை மாறிட்டேன் சார். இது சொன்னதுல ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்க சார் அப்படின்னு அவ்வளவு பவ்யமா அந்த பையன் சொன்னா.